ஓசூர் அருகே உள்ள உத்தனப்பள்ளியைச் சேர்ந்த விவசாயி ஸ்ரீ ராமுலுவுக்கு ராகி, அவரை, துவரை உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்வதுதான் பிரதான தொழிலாக இருந்து வந்திருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை, விளைச்சல் பாதிப்பு, உரிய விலையின்மை என அடுத்தடுத்து நெருக்கடிகளால் பெரும் நஷ்டத்தையே ஸ்ரீ ராமுலு சந்தித்து வந்திருக்கிறார். தந்தையின் நிலையை பார்த்து மனமுடைந்த மகன் கோபி டிராகன் எனும் மருத்துவ குணம் கொண்ட பழங்களை சாகுபடி செய்யும் முயற்சியில் இறங்கினார். தனக்கு சொந்தமான 4 ஏக்கர் நிலத்தில் குறைவான செலவில் டிராகன் பழங்கள் விவசாயத்தை மேற்கொண்டதால் தனக்கு அதிக அளவிலான லாபம் கிடைத்திருப்பதாக கோபி தெரிவிக்கிறார்.
நான் ஏற்கனவே இது வந்து அப்பா வந்து வேறு பயிரெல்லாமே போட்டுட்டு இருந்தார். எனக்கு தண்ணி பற்றாக்குறைன்றதுனால தண்ணி இல்லாததுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது அதுக்கு டிராகன் ஃப்ரூட் போட்டால் தண்ணி கொஞ்சம் கம்மின்றதுனால டிராகன் ஃப்ரூட் போட்டு ஒரு 5 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த டிராகனில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. மெயினாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு, நம்ம ஸ்டொமக் க்ளீன் ஆகுது, நிறையா ஒரு 32 டிசீஸ்க்கு வந்து டிராகன் ஃப்ரூட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. டிராகனில் பார்த்தீங்கன்னா 153 வெரைட்டிக்கு மேலே இருக்குங்க சார். நம்ம வந்து ஒரு 8 வெரைட்டிஸ் போட்டிருக்கோம் சார். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சியாம் ரெட் சி வெரைட்டி போட்டிருக்கோம், ஜம்போ பிங்க் போட்டிருக்கோம். அதே போல் வியட்நாம் வெரைட்டிஸ் வந்து ஒரு 5 வெரைட்டிஸ் போட்டிருக்கோம் சார். LD1, LD5, H14 அப்படின்ற வியட்நாம் வெரைட்டிஸும் போட்டிருக்கோம் நம்ம ஃபார்மில்.
கோபியும் அவரது தந்தை ஸ்ரீ ராமுலுவும் இணைந்து கர்நாடகம், குஜராத், ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு நேரில் சென்று டிராகன் செடிகளை பயிரிடும் முறைகள் குறித்து போதுமான பயிற்சியை பெற்றிருக்கிறார்கள். முதலில் 1 ஏக்கர் பரப்பளவில் 4.5 லட்சம் ரூபாய் செலவு செய்து பயிரிட்ட நிலையில் அதிக லாபம் கிடைத்ததை அடுத்து அதிக அளவில் பயிரிடத் தொடங்கியுள்ளனர். புற்றுநோய் உள்ளிட்ட 42 வகையிலான நோய்களுக்கு மருந்தாக பயன்படும் டிராகன் பழங்களுக்கு நல்ல வரவேற்பும் கிடைத்திருக்கிறது. 25 முதல் 30 ஆண்டுகள் வரை ஆயுள் கொண்ட டிராகன் செடிகளில் ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை செய்து அதன் மூலம் லாபம் பெற்று வரும் நிலையில் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இதில் 3-4 வெரைட்டி இருக்குது. இந்த டார்க் கலரில் அந்த பிங்காக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க எல்லோரும். இப்போ நாம் நார்த் சைடுக்கு அனுப்புறதுக்கு கூட இன்னும் நம்மக்கிட்ட அந்த இது இல்லை. ஏன்னா நிறைய பேர் இதை பயிர் வைக்கிறது இல்லை. ஸோ இதை பற்றின அவேர்னஸ் தெரியல. ஸோ இது விவசாயிகள்லாம் நிறைய பண்ணாங்கன்னா விலையும் கம்மியாகும். நார்மலாக நம்ம வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்றலாம்.
பூச்சி மருந்தோ ரசாயன உரங்களோ பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்தி விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் கோபி தெரிவிக்கின்றார். ஒரே சாகுபடியை மேற்கொண்டு அடுத்தடுத்து நஷ்டங்களை சந்திக்கும் விவசாயிகளுக்கு மாற்று விவசாயத்திற்கான புதிய வழியை கண்டுபிடித்து கொடுத்திருக்கும் ஓசூரைச் சேர்ந்த விவசாயி கோபிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.